அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். முக்கியமான பதிவு தான் அப்படின்னு சொல்லி வரும்போது, ஒருவரின் மரணம், இது பின்னாடி தான் யோசிக்கணும், தெரிஞ்சு வச்சுக்கலாம்ல. நம்மளுடைய மரணம் கஷ்டப்பட்டு இருக்குமா, அல்லது வந்து என்ன சொல்றான்னா வந்து இது சிரமம் படுத்து படுக்கையிலிருந்து குழந்தைகளையும் மனைவியையும் கஷ்டப்படுத்தி நிறைய செலவு வச்சு அதற்கு பிறகு நம்மளுடைய வாழ்க்கை முடியுமா என்று சொல்லக்கூடிய ஒரு ரகசியம் இருக்கு. அப்ப ஒரு மரணத்திற்குண்டான கிரகம் எது அப்படின்னா, உங்களுடைய லக்கணத்திற்கு 12 குடையவன், லக்கணத்திற்கு 12 குடையவன். அப்ப லக்கணத்திற்கு 12 குடையவன் வந்து ஒரு மரண சாசனத்துக்குரியவன் தான். 12ஆம் இடத்திற்குரியவர் நின்ற இடத்துல தான் உங்களுக்கு என்ன இருக்குது, மரணத்துடைய கர்மா இருக்கு. 12 கூட எந்த நட்சத்திரத்தில் நிற்கான்னு பாருங்க. ஒரு விதத்தில் அது தாராபலன் இருந்துச்சு அல்லது தாராபலன் இல்லைனாலே இது ஒரு கணக்குல கண்டுபிடிக்கலாம். தாராபலன் இருக்குது நம்மளுடைய லக்கண புள்ளிக்கோ ராசி புள்ளிக்கோ ஒரு நிமிஷம் சாதகத்தாரையில் உட்கார்ந்துருக்காரு அப்படின்னா கொஞ்சம் தைரியமா இருக்கலாம். அதே சமயத்தில் வந்து என்ன சொல்றான்னா வந்து கொஞ்சம் தாராபலன் இல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக தாராபலன் வந்து 12 கூடியவன் தாராபலன் இல்லாத நட்சத்திரத்துல இருந்தா என்ன நடக்கும் பாருங்க. நைட்டு தூக்கம் ஒழுங்கா வருதான்னு பாருங்க. நைட்டு தூக்கம் ஒழுங்கா வருதான்னு பாருங்க. இதை வச்சே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். நைட்டு படுத்தவொடனே வந்து உளைச்சல் இல்லாமல் நிம்மதியாக படுத்தா தூங்கினோம். விடிய காலம் ரொம்ப இடையில வந்து என்ன சொன்னாலும் ஒரு யூரின் பாஸ் பண்ணுறதுக்கு இருந்துச்சோம், விடிய காலம் வரைக்கும் தூங்கணும், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்னா அங்கே தாராபலன் சரியாக இருக்கிறது. அல்லது 12 குடையவன் வந்து குருவுடைய பார்வையில் இருக்கான் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருந்தாலும் கொஞ்சம், அதாவது குருவோடைய பார்வை என்பது என்ன சொன்னால் ஒரு சக்தி மாதிரி, ஒரு சக்தி. அந்த சக்தி வந்து கிடைச்சிச்சுனாலே அந்த அந்த பார்க்கின்ற கட்டம், பார்க்கின்ற கட்டத்தில் இருக்கின்ற கிரகம் வந்து கொஞ்சம் எழுச்சியோடு தான் இருக்கும். இப்படி ஒரு கான்செப்ட்ல போனாலும் 12 குடையவன் வந்து என்ன சொல்றான்னா வந்து 5 9 குடையவனுடைய சேர்க்கை இருந்தால், 5 9 குடையவனுடைய சேர்க்கை இருந்தால், 5 9 குடையவனுடைய நட்சத்திரத்தில் இருந்தால், ஏன்னா 5 9 என்பது என்ன சொன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, குலதெய்வ ஸ்தானாதிபதி, 9 குடையவன் என்று சொன்ன பாக்கிய ஸ்தானாதிபதி, தகப்பனுடைய ஸ்தானாதிபதி. இந்த 5 9 குடையவர்களுடைய சம்பந்தம் அப்படிங்கிறது 12க்குரியவரை 5 குடையவர் பார்த்தல் அல்லது 9 குடையவர் பார்த்தல், இவர்களுக்கு கொஞ்சம் என்ன சொல்லலாம்னா பெரிதான வதப்படுதல் என்று சொல்லக்கூடியது இருக்காது. அது உங்களோட வாழ்க்கை முறைகளே பார்க்கலாம். 10 நாள் ஆஸ்பத்திரியில் இருந்தேன் ஐயா, 15 நாள் ஆஸ்பத்திரியில் இருந்தேன், அங்கே போய் விழுந்தேன்யா, விழுந்து வந்து என்ன சொன்னா ஒரு மாதம் வந்து என்ன சொன்னா பெட்டில் இருந்தேன் அப்படிங்கிறது நீங்கள் இதுலேருந்தே கணிச்சு பார்த்துடலாம். நம்மளுடைய சூத்திரத்தை நம்மளே அப்ளை பண்ணி பார்க்கலாம். அப்போ 12 குடையவன் என்று சொல்லக்கூடிய கிரகம் 5 குடையவன் 5 குடையவனோடு சேர்க்கையோ 9 குடையவனோடு சேர்க்கையோ, 5 குடையவன் நட்சத்திரத்திலேயோ 9 குடையவன் நட்சத்திரத்திலேயோ இருந்தாச்சுன்னா வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் பாதிக்கப்பட மாட்டீர்கள், உறுதியாக பாதிக்கப்பட மாட்டீங்க. அல்லது 5 12 குடையவன் ஆட்சி பெற்ற கிரகத்துடன், ஆட்சி உச்சம் பெற்ற கிரகத்துடன் சேர்ந்திருந்தால், ஆட்சி உச்சம் பெற்ற கிரகத்தோடு சேர்ந்திருந்தால் உங்களுடைய மரணம் இலகுவாக இருக்கும். பாச்சக்கயிறை போட்டு ரொம்ப நாளைக்கு வந்தேன் சார், படக்குன்னு சார் 2 நாளோ ஒரு நாளோ சரிடா முடிஞ்சு வச்சுடா என்னடா செய்யறது விடுங்கடா அப்படின்ட்டு போற அளவுக்கு தான் இருக்கும். அப்ப 12 குடையவன் இந்த ரூல்ஸ் தான். 12 குடையவன் வந்து என்ன சொன்னா 5 9 குடையவன் சாரமோ 5 குடையவன் 9 குடையவன் சேர்க்கையோ இருந்தால் நல்லா வந்து என்ன சொன்னான்னா வந்து இந்த ஆன்மா சந்தோஷமா போயிடும். 5 9 12 குடையவன் ஆட்சி உச்சம் பெற்ற கிரகத்தோடு சேர்ந்திருந்தால், ஆட்சி உச்சம் பெற்ற கிரகத்தோடு சேர்ந்திருந்தால் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னா வந்து வீட்டில் இருக்கிறவங்களை தொந்தரவு பண்ண மாட்டீங்க. டாக்டர் வந்து என்ன சொல்றாங்க, டாக்டர்கிட்ட போய் வந்து என்ன சொன்னீங்க, ரொம்ப நாள் என்ன டாக்டர் எந்திரிச்சு போயிடணும்னா எனக்கு சரியாயிருமான்னு கேட்கக்கூடிய சூழ்நிலை வராது. 5 குடையவன் வந்து எப்பயுமே தாராபலன் உள்ள நட்சத்திரத்தில், 5 அதாவது 12 குடையவன், 12 குடையவன் தாராபலன் உள்ள நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருந்தாலும் அந்த 5 குடையவனை வந்து 9 12 குடையவனை 12 குடையவனை குரு பார்த்தால், குரு பார்ப்பது நன்மை, சுக்கிரன் பார்ப்பது நன்மை. இவர்கள் என்ன ஆதிபத்தியம் இருந்தாலும் சரிதான். ஏன்னா தேவகுரு அசுரகுரு அவர்கள் எப்பயுமே வந்து என்ன சொன்னா ஒரு விதத்தில் வந்து என்ன சொன்னான்னா ஒரு ஹெட் ஆஃப் the அமைப்பு தான் தேவகுரு அசுரகுரு. இவர்கள் எல்லாமே வந்து என்ன சொன்ன கேப்டன்ஷிப் அந்தஸ்து உள்ளவர்கள். இவர்களுக்கு இந்த பவர் உண்டு. சளித்தனமா எதுவும் பண்ண மாட்டாங்க. சளித்தனம் பண்ண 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 மாட்டாங்க. சளித்தனமா பண்ணி வந்து என்ன சொன்னா குய்யோ முறையோ குய்யோ முறையோன்னு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஒரு கண்ணீர் விட வைப்பதோ ரண வேதனைகள் என்பது இருக்கிறது. ரணவேதனைகள் என்பது இருக்கிறது. அந்த ரண வேதனைகளை வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நீங்கள் அனுபவிக்காமல் இருக்க வேண்டிய இத்தனை ரூல்ஸ் இருக்கு. இதை வச்சு தெரிஞ்சுக்கிடுங்க. இன்னொரு தடவை சொல்றேன், திரும்ப திரும்ப சொல்றேன்னு நினைக்காதீங்க. திரும்ப திரும்ப சொல்லுவதனால் நிறையா புரிந்து கொள்ளலாம். 12 குடையவன் தான் மரணத்தின் சாசனத்துக்குரியவன். அவன் நிற்கின்ற நட்சத்திரம்தான், அவன்கிட்ட தான் உயிர் இருக்குது. அதை தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. அப்ப நம்ம வந்து என்ன சொன்னோன்னா தாராபலன்ல நட்சத்திரத்துல உட்கார்ந்துருந்தால் ஓகே, உங்களுக்கு கொஞ்சம் நல்ல ஆதிபத்தியம் உடைய உயிர். அதே சமயத்தில் 5 குடையவன் சாரமோ 9 குடையவன் சாரம் வாங்கியிருந்தால் நல்ல ஆன்மா. 5 குடையவன் சேர்க்கையோ 9 குடையவன் சேர்க்கையோ நல்ல ஆன்மா. ஆட்சி பெற்ற கிரகமோ உச்ச பெற்ற கிரகமோ அந்த 12 குடையவனுடைய 12 குடையவன் சேர்ந்திருந்தான்னு வைங்க, ஆல் is well. இப்படித்தான் இப்படித்தான் இதுதான். இதை நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா இதற்கு அப்பாற்பட்டு இத்தனை ரூல்ஸுக்கும் கட்டுப்படாம உங்களுடைய 12 குடையவன் எங்கேயாவது போய் ஒரு இடத்துல மாட்டி உட்கார்ந்துருந்தாங்கன்னா நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா உடல் ரீதியாக கண்டிப்பாக வந்து என்ன சொன்னா பெரிய மைனஸான ஒரு சூழ்நிலைகள், மைனஸான ஆதிபத்தியங்கள். அடிக்கடி வந்து ஆஸ்பத்திரி வாசல்ல போய் சவுண்டு வந்து பாருங்க, ஆம்புலன்ஸ் சவுண்டு கேட்குது. உயிரை பத்தி பேசும்போது ஆம்புலன்ஸ் சவுண்டு கேட்குது. அப்ப அந்த ஆஸ்பத்திரிக்கு அடிக்கடி சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா வந்து ஆஸ்பத்திரி போறத வந்து ஒரு கோயிலுக்கு போறது மாதிரியே சொல்லிட்டு போவாங்க. பிளட் டெஸ்ட் பண்ணேன், அதை பண்ணேன், இதை பண்ணேன் அப்படின்னு. அது வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து அது அவங்களுடைய கர்மாவை வந்து அவங்க வந்து அதை ஹாப்பினஸ்ஸாக எடுத்துக்கிடுவாங்க. நான் என்னை பொறுத்தவரை வந்து என்ன சொன்னேன், என்னுடைய 5 12 குடையவர் வந்து என்ன சொன்னா ஆட்சி பெற்ற கிரகத்தோடு சேர்ந்திருக்கார் 12 குடையவர். அதே சமயத்தில் வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய 5 குடையவன் சாரம் வாங்கியிருக்கார். அதனால் முடிஞ்ச வரைக்கும் என்ன சொல்றாங்கன்னா, திருப்பதியில் நான் விழுகும் போது கூட வந்து என்ன சொன்ன விழுந்தேன், ஆனால் எனக்கு ஆண்டவன் வந்து அந்த இறைவன் வலி வேதனைகளை கொடுக்கல. கொஞ்சம் சின்ன சின்ன வீக்கம் தான், அதுவும் கால் பாதத்தில் தான், மற்றபடி கொடுக்கல. அதே இன்னொரு நண்பர் ஜோதிடர் வந்து என்ன சொல்றான்னா வந்து ஐப்பசி மாதம் போய் பிறந்தவர். ஐப்பசி மாதம் போய் பிறந்தவர் அவருக்கு என்னென்ன வந்து என்ன சொன்னா, சூரியனுக்கு 5இல் ராகு வந்துட்டான். அவர் சொல்ற கணக்கு வேற, சூரியனுக்கு 5இல் ராகு. அப்ப சந்திரனுக்கும் ராகுவுக்கும் சூரிய சந்திரர்களுக்கும் ராகுக்கு ஆகாது. ஏன்னா சூரியனை வந்து வலிமையாக தாக்கக்கூடிய சக்தி ராகுவுக்கு உண்டு, சந்திரனை அதிகமாக தாக்கக்கூடிய சக்தி வந்து கேதுவுக்கு உண்டு. இவர் வந்து பிரபலமான ஆளு. அவர் இது யூடியூப்லேயே சொல்றாரு, நான் இந்த மாதிரி ஒரு ஆதிபத்தியமுடைய காலத்துல வீட்டுல வந்து ஹாலில் போயிருக்காரு, எப்படியோ தண்ணி கொட்டி இருந்திருக்கு, பாட்டக்குன்னு வலிக்கி விட்டுருச்சு, மல்லாக்க விழுந்துட்டாரு. உயிர் போற வழியை நான் அனுபவித்தேன் அப்படிங்கிற அவருடைய வாயால் சொல்ல கேட்டது, உயிர் போற வழியை வந்து நான் அனுபவிச்சேன் அப்படின்னு சொல்லும் போது ஆண்டவன் வந்து நமக்கு அந்த மாதிரி வந்து நானும் அதே ஐப்பசியில பிறந்தவன், எனக்கு அந்த சூரியனுக்கு 5ல ராகு தான் இல்லைன்னு சொல்லலை, இப்போதை கோச்சார ரீதியாக இருந்தாலும் எனக்கு அந்த அந்த உயிர் போற வழி கடவுள் கொடுக்கவே இல்லை. அதோடய வந்து என்ன சொன்னேன்னா, அடுத்து குளிச்சுட்டு என்ன சொன்ன நீட்டாக மொட்டையை போட்டு வந்தேன், லைட்டாக கால் வீங்குச்சு. அடுத்தவொடனே பேண்டைடு துணி வாங்கி வந்து கரெக்ட் பண்ணி நீட்டாக பையன் கூட வந்திருந்தான், நல்லா கெட்டி எடுத்து விட்டுட்டான். விட்ட பிறகு வந்து என்ன சொன்னால் ஓரளவு சாமியெல்லாம் நல்லபடியாக கும்பிட்டு ரிட்டர்ன் வரும்போது என்ன சொன்னா, ஃப்ளைட்டில் வரும்போது என்ன சொல்லலாம்னா எந்தவித பாதிப்பு இல்லாமல் சந்தோஷமாகவே வீட்டுக்கு வந்து சேர்ந்தோம். எல்லாமே நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கின்ற பிராப்த கர்மா தான். அதனால் உங்களுடைய பிராப்தங்களுடைய கர்மாக்கள் நன்றாக இந்த சந்ததி இந்த வர்க்கத்தில் இப்படி இருந்தாலும் அடுத்த சந்ததிகள் வந்து நன்றாக இருப்பதற்கு தயவு செய்து தர்மம் பண்ணு. சிம்பிளா தர்மம் பண்ணு. ஒரு நாளைக்கு 10 ரூபா இல்லைன்னா 20 ரூபா ஒரு டீ விட யாரோ ஒருத்தருக்கு வந்து இன்று நாம் செய்து விட்டோம் என்று சொல்லக்கூடிய திருப்தி உங்களுடைய தர்ம புண்ணியங்கள் உங்களுடைய குழந்தைகளை பாதிக்காது, உங்களுடைய பேரம்பேத்திகளை பாதிக்காது. இதை வந்து என்ன சொன்னா எல்லோரும் செய்யுங்கள். ஏன்னா நாம இன்னைக்கு வந்து வதப்படுவதை நம்மளுடைய குழந்தைகள் வதப்படக்கூடாது, நம்ம பேரம்பேத்திகள் வதப்படக்கூடாது. அதனால வந்து என்ன சொல்லலாம்னா கண்டிப்பாக சின்ன தர்மங்கள்னால் நீங்க பண்ணித்தான் ஆகணும். அதனால் 12 குடையவன் நின்ற இடத்தை வைத்துத்தான் உங்களுடைய உயிர் பிரியக்கூடிய ஆதிபத்தியம், வந்து கஷ்டமா ரொம்ப வந்து ஒரு வருஷம் 2 வருஷம் பெட்டில் படுத்திருக்கிறவங்களா இருக்காங்க, இடு பின் முதுகுல புண்ணு வந்தவங்களா இருக்காங்க. அதெல்லாம் வந்து பெரிய கர்ம வினை என்பது எல்லாத்துக்கும் தெரியும். அதனால் எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் சரி, இது எதுக்காக வந்து என்ன சொல்லலாம்னா, இதுக்கு ஒரு நீங்கள் வந்து இப்போ நம்ம ஜாதகத்திலே மைனஸாக இருக்குது, ப்ளஸ்ஸாக இருக்கிறவன் தப்பிச்சுனா மைனஸாக இருக்கிறவனுக்கு வந்து என்ன சார் பண்ணுறது? அட்வான்ஸாக ஏதாவது பண்ண முடியுமான்னா பண்ண முடியும். அட்வான்ஸாக பண்ண முடியுமான்னா அட்வான்ஸாக பண்ணணும் அப்படின்னு நான் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து எப்பயுமே வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நீங்கள் இந்த வலி வேதனைகள் பிணி பீடைகளை வந்து அதிகமாக கொடுப்பது ராகு கேதுகள் தான். இந்த வலி வேதனைகள் வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு நரிச்சு நரிச்சுன்னு குத்துனாலே எங்க ராகு தான் வேலை செய்வார், கேது தான் வேலை செய்வார், முடக்கம் வந்து கேது தான். அப்ப எப்பயுமே என்ன செய்யணும் அப்படின்னா தடியங்காய் தானம் பண்ணணும். தடியங்காய்னா வெள்ளை பூசணிக்காய். வெள்ளை பூசணிக்காய் வந்து என்ன சொன்னான்னா எங்கோ ஒரு இடத்துல வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் தானம் பண்ணணும். ரெண்டாவது எலுமிச்சம்பழம் தானம் பண்ணணும். சிம்பிளா எலுமிச்சம்பழம், ஒரு எலுமிச்சம்பழம்னாலும் பிள்ளையார் கோயிலில் வந்து வச்சுட்டு போங்க. யாரோ ஒருத்தன் எடுத்து வந்து ஜூஸ் போடுவான், அதனால் நம்மளுடைய கர்மா வந்து குறையும். தடியங்காய் என்பது என்ன சொல்லலாம்னா கோவிலில் வந்து என்ன செய்ய இப்பெல்லாம் அன்னதானம் நடந்துட்டு இருக்குல்ல, அதில் வந்து என்ன சொன்ன ஒரு மாசத்துக்கு ஒருக்க வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஒரு தடியங்காய் வந்து வெள்ளை பூசணிக்காயை வந்து வாங்கி கொடுத்து வந்து சமையல் பண்ணும்போது சேர்த்து சமையல் பண்ணிருங்கன்னு பண்ணுங்க. ஜீவசமாதிகளில் வந்து அன்றாடம் நடக்கக்கூடிய அந்த அன்னதானங்களுக்கு என்ன சொன்னா தடியங்காய் தானம் பண்ணுங்க, எலுமிச்சம்பழம் தானம் பண்ணுங்க. இது ஓரளவு என்ன சொல்றான்னா வந்து ராகு தடியங்காய், கேது எலுமிச்சம்பழம் அப்படின்னு ஒரு சாஸ்திரம் சொல்லுகிறது. இதெல்லாம் பண்ணி பாருங்க. முதல்ல வந்து இப்ப நீங்க இப்ப ரெகுலரா வந்து என்ன சொன்னா மாசம் மாசம் வந்து என்ன சொன்னா பண்ணி வரும்போது உங்களுக்கு ஆஸ்பத்திரி சார்ந்த ஒரு விஷயத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா ரேட்டிவேஷன் ஆகும். ரேட்டிவேஷன் இயற்கையின் எமனுடைய கனி எது? எலுமிச்சம்பழம். தடியங்காய் வந்து என்ன சொன்னான்னா ஒரு அரக்கனுடைய அதுக்கு ஒரு கதையே உண்டு. அதை வந்து இப்போதைக்கு சொல்ல முடியாத சூழ்நிலை, நம்ம ஞாபகப்படுத்தணும். ஒரு அரக்கன் வந்து என்ன சொன்னான்னா அடாவடித்தனம் பண்ணிக்கிட்டு இருந்தவன் கடைசியில் வந்து அவன் மாண்ட போது இறைவனிடம் வரம் கேட்கிறான்னா என்னை வந்து இந்த உலகம் மறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு வந்து என்ன சொன்ன, தடியங்காய உனக்கு முச்சந்தில அடிப்பாங்கடா, அதான்டா உன்னுடைய நீ கேட்டதுக்கு பரிகாரம் அப்படின்னு ஒன்று. அதனால இன்னைக்கு நம்ம முச்சந்தில கொண்டு தடியங்காய் அடிப்பதற்கு காரணம் திருஷ்டி கழிவதற்கு அப்படின்னு நினைக்கிறோம். அது ஒரு அரக்கனுடைய அமைப்பு அங்கே இருக்கிறது. அந்த கதைகள் வந்து எனக்கு நான் விரிவாக தெரிஞ்ச பிறகு உங்களுக்கு சொல்கிறேன். அதனால் உங்களுடைய 12 குடையவன் இருக்கின்ற இடத்தை பொறுத்தே உங்களுடைய மரண சாசனம் கஷ்டமா இலகுவா என்பதை நான் இந்த வீடியோவை வந்து நீங்கள் திரும்ப திரும்ப படித்து பாருங்கள். படித்து பார்த்து தெளிவாக புரிஞ்சுக்கிடுங்க. கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து எல்லாரும் தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. அதுக்கு ஒரு தீர்வு சொல்லியாச்சு, செஞ்சு பாருங்க. நிறையா விஷயங்கள் நல்லா இருக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிரி ஆகும் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.